அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது அம்மாபட்டினத்தில் இடிக்கப்படும் தரைமட்டமாக்கப்படும் வீடுகள். இது என்னவென்றால், ஒரே தெருவில் ஒரே குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையினால் 50 வருடங்களாக அந்த ஏரியாவே நீர்நிலை பாதுகாப்பிற்கு உட்பட்ட பகுதியில் வீடு கட்டி அந்த ஊரே அப்படித்தான் உருவாகி இருக்கின்றது. அந்த அம்மாபட்டினம் அந்த உருவாகி இருக்கும் அந்த வீடுகளில் ஒரே தெருவில் வசித்து வரும் அவர்களுடைய ஈகோ பிரச்சனையினால் இன்று ஊருக்கே இன்னைக்கு களங்கம் ஏற்படுத்தும் அளவுக்கு அவர்களுடைய நிலைமை மாறி இருக்கின்றது. இதெல்லாம் ஒன்றும் நிற்பாட்ட முடியாத அளவுக்கு வீடுகள் இடிக்கப்படும் அளவிற்கு போய்விட்டது. இது கைமீறி போய்விட்டதாக தகவல். இதை ஒன்றும் நிப்பாட்ட முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இவர்களுடைய ஈகோ பிரச்சனையினால் எத்தனை பேருடைய குடியிருப்புகள், எத்தனை பேருடைய கனவுகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. எவ்வளவு வருடங்கள் அவர்கள் வெளிநாட்டில் வேலை செய்து எத்தனை வருடங்கள் அவர்களை உயிரை மாய்த்து இந்த வீடுகள் கட்டியிருப்பார்கள். இது ஒவ்வொருத்தருக்கும் இந்த வெளிநாட்டில் இருந்து வாழ்ந்து அவர்கள் வீடு கட்டும் ஒவ்வொருத்தருக்கும் அதனுடைய அருமைகள் தெரியும், அதனுடைய விஷயங்கள் புரியும். இது சாதாரணமாக இருக்கும் இவர்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியாது. ஆனபடியால் ஒவ்வொரு பெரிய பெரிய வீடுகளும் இடிக்கப்படும் போது ரொம்பவும் மனதிற்கு வேதனையாக இருக்கின்றது. அவ்வளோ பெரிய வீடுகள் இடிக்கப்படுகின்றன. ஒவ்வொருவரும் இந்தியர் மக்கள் எத்தனையோ பேர் வீடு இல்லாமல் இருக்கின்றார்கள். இப்பொழுது வீடு இருந்தும் அவர்கள் வீடு இல்லாமல் ஆக்கப்படுகின்றார்கள். ஏதோ எங்கேயோ ஒரு பாலஸ்தீனத்தை பார்ப்பது போன்ற ஒரு காட்சிகள் இங்கே நடக்கின்றன. இது ஒன்றும் கவர்மெண்டை சொல்லி பிரயோஜனம் இல்லை. எல்லாம் நம்மளுடைய மக்களுடைய குறைபாடுகள் தான். எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். ஈகோ என்று இப்படியாக இதைத்தான் இஸ்லாம் தடுக்கின்றது. ஒருவரும் 3 நாட்களுக்கு மேல் பேசாமல் இருக்கக்கூடாது என்று எதற்காக இஸ்லாம் தடுக்கின்றது? இப்படி எப்படிப்பட்ட ஒரு ஊரையே காலி பண்ணும் அளவுக்கு அவருடைய குடும்பத்துடைய சண்டைகள் இன்று மேலோங்கி நிற்கின்றது என்றால் எவ்வளோ பெரிய கவலைக்குரிய விஷயம் என்பதை இந்த காணொலியில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இனியும் வேண்டாம் யாருக்கும் இந்த வீராப்பு, வீர வசனங்கள், வீர விளையாட்டுக்கள்.
சார், நீங்க மனசாட்சியோட பேசுங்க. உங்களோட வீடு தாசில்தார் பேசுறாங்க, பேசுனாங்க, அது ஆடியோனால தான் பேசுனாங்க சார்.
வெளியே வச்சு பேசுங்க. வெளியே வச்சு பேசுங்க.
எங்களே மனுஷனா நினைங்க சார். சார், எங்களே மனுஷனா நினைங்க சார்.
மரியாதை
நீங்க மரியாதையில இறக்கப்படுங்க சார்.
உங்களுக்கு எந்த மரியாதை?
ஆடியோட்ட பேசுனது வந்து அவங்களோட பேசுனது வந்து ரெசிடென்சியல் கை வைக்க மாட்டேன்னாங்க.
பேசுறது சொல்றோம்.
நம்ம சொல்லிட்டோம். இந்த ஏரியா வரைக்கும் நமக்கு வந்து அடிபடுதுன்றது நம்ம சொல்லிட்டோம்.
சொன்னாலும் இல்ல சார். சார், ரெசிடென்சியல் பில்டிங் கை வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க சார். ரெசிடென்சியல் பில்டிங் நான் கை வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
இல்லைன்னா
அதுக்கு நான் டைம் தருவோம்னாங்க.
ஐயா, அப்படிலாம் இல்லைங்க.
சார், நீங்க டைம் தருவோம்னு சொல்லி சார் வேணா எங்களை கொளுத்துங்க சார்.
நான் டைம் தரலாம் சொல்லலைங்க.
பேஸ் 1 கிளியர் பண்றதுன்னு
சார், ஃபேஸ் ஒண்ணுலே கிடையாது. என்ன சார் பேசுறீங்க?
பேஸ் ஒன்ல ரெசிடென்சியல் இல்ல, கமர்ஷியல் தானே சார் சொன்னாங்க.
ஃபேஸ் ஒன்னு கமர்ஷியல் மட்டும் தான் சார் சொன்னாங்க.
இல்ல, நான் சொல்லியாச்சு. நம்ம இதை மட்டும் பண்ணாதான் நம்ம அடுத்து உள்ள போக முடியும். நம்ம
நேரம் தாராளமா இதை.
அம்மாபட்டினம் மாலை தகவலாக ஊமை விழிகளுக்காக ரஸ்தாளி. இப்போ காலையில் ஒரு வீடு சொன்னாங்க, அந்த வீட்டோடன்னு சொன்னாங்க. இப்போ இந்த வீடும் உடைக்க போகிறதாக வீட்டு சாமான் சட்டெலாம் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடும் வீட்டில் உள்ள சாமானா அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடும் உடைக்க போகிறதாக தகவல். ஐயோ, ஒரு குடிசையை கட்டி அந்த குடிசை ஒழுகுறதுக்கு உள்ள குடிசையை மாற்ற முடியாமல் தமிழ்நாட்டில் மக்களுக வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. என்ன கனவுல கட்டின வீடு இது? பாவம், அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? இந்த வீடை உடைச்சா நாளைக்கு பொட்டலை தான் இருக்க போகுது. இதற்காக எதுவுமே சொல்ல முடியாது. நம்ம பொதுவாதிகளாக ஒரு மனிதர்களாக மனிதாபிமானம் பார்த்து பேச வேண்டியது இருக்குது. என்ன கனவுலையே வாழ்ந்தவங்க இந்த வீடு கட்டி எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு 30-35 வருஷம் இருக்கும். அப்படிப்பட்ட வீடுகள் இன்னைக்கு இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க வீடும் உடைக்கப்படுறதாக தகவல். ஆங்கே ஒவ்வொரு மக்கள்களும் வைத்தெறிஞ்சு இந்த மாதிரி நிலைமையில் போகுதேன்னு சொல்லி ரொம்ப சங்கட நிலையில் இருந்துக்கிட்டு இருக்காங்க.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.